ஹாய் வாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு vlog-ஆ என்னோட தோட்டத்தை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேங்க. ஒரு 2-3 நாளாகவே கொஞ்சம் தோட்டத்துக்குள்ளே வர்றதுக்கு டைம் கிடைக்குது. அட்லீஸ்ட் 1 ஹவராவது வந்து வேலை செஞ்சுட்டு போயிட்டுருக்கேன். அப்புறம் இன்றைக்கி வந்து பசங்க விளையாடிட்டு தான் இருந்தாங்க. அண்ட் மார்னிங் யோகா கிளாஸும் இல்லை, எந்த கிளாஸுமே இல்லை, இன்றைக்கி லீவு, ஃப்ரீயாக இருந்தாங்க. சரின்னு அவங்களையும் விளையாட விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு கொத்தை எடுத்து கொடுத்து விளையாடிட்டு இருங்க அப்படியே மண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்து பார்த்தேங்க. இந்த மருதாணி செடி வீட்டுக்குள்ளே இருந்தது. மருதாணி செடியும் ஜாதி முல்லை செடியும் உள்ளே இருந்துச்சு. புதராக இருக்குன்னு சொல்லி அத்தை மாமா கட் பண்ண சொல்லிட்டாங்கன்னு கட் பண்ணி எடுத்து வெளியே போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் வந்து பார்த்து சரி ஏன் வேஸ்ட் பண்ணோம், நம்ம அடிக்கடி மருதாணி போடுவோம்ல, இப்போல்லாம் டச் விட்டுருச்சுங்க, டைம் கிடைக்காதனால அடிக்கடி நான் போடுறதே இல்லை. அதனால சரி கொஞ்சம் பொறிச்சு காய வச்சுக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதுக்கு டைம் கிடைக்கிறதுல, சரி டைம் கிடைக்கும் போது அப்படியே காய வச்சு அரைச்சி யூஸ் பண்ணிக்கலான்னு கொஞ்சம் பொறிச்சு வச்சுட்டு என் பையன்கிட்ட அந்த கொத்தை அவன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கொத்தை வாங்கிட்டு போனேங்க. ஏன்னா எட்டி பார்த்தா வாழைக்காடு வந்து பயங்கர ட்ரையாக இருந்துச்சு. ஸோ நேற்று வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு போனது, நேற்று இல்லை ஒரு நாள் முன்னாடி க்ளீன் பண்ணதுங்க. முந்தா நேற்று க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன். பார்த்தா எல்லாமே காஞ்சி போய் கிடந்துச்சு. இன்றைக்கி தான் வாய்க்காலில் தண்ணி போயிட்டு இருந்துச்சுங்க. சரி நேற்றெல்லாம் தண்ணி வரல, பைப் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி தண்ணியை ஓப்பன் பண்ணாமல் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி வாய்க்காலில் தண்ணி போயிட்டு இருந்துச்சு கரெக்டாக நான் வெளியே வரும்போது. ஸோ பையனை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் போய் மருதாணியை பொறிச்சு காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காட்டுக்கு ஓப்பன் தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. காய் வாழைத்தாறு விடுறதுக்கே ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ வந்து ஒரு 2-3 தார் இருக்குங்க. 3 மரத்தில் தார் வெட்டி விற்றுட்டேன். அது ஆக்சுவலாக அதுவும் காசு பண்ணிட்டேன். இப்போ வந்து முக்கால்வாசி மரத்தில் ஒரு 2-3 மரத்தில் மட்டும்தான் தார் இல்லைங்க. நான் வந்து ஒரு 15 மரம் பக்கம் இருக்குது இப்போது. இது வந்து என்னோடய அத்தையோட அம்மா வந்து அவங்க தோட்டத்துலேருந்து கொண்டு வந்து வச்சு விட்டு போயிட்டாங்க. அவங்க எப்படி பராமரிக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே மெயின்டெனன்ஸு அதை காப்பாற்றி வைக்கிறதெல்லாம் உன்னோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காம்ப்ளெக்ஸு, மண்புழு உரம், வெர்மி கம்போஸ்ட் அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு எப்படியாவது இந்த மரத்தை வந்து செடியை வந்து மரமாக்கிடணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு இப்போ 2 வருஷம் பக்கம் ஆக போகுதுங்க. இப்போ எல்லாமே வாழைத்தார் கொடுத்துட்ருக்கு. அதையும் நான் சேல் பண்ணி காசு ஆக்குற அளவுக்கு டெவலப் பண்ணிட்டேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா புதராயிடுச்சு. ஒரு 2-3 மழை பெஞ்சோன்னே நல்லா புதராயிடுச்சு. நானும் ஊருக்கு போயிட்டேங்க. ஊருக்கு போயிட்டு 10 நாளாக எதுவுமே செடிக்கு தண்ணி விட்றது கூட வழி இல்லை. ஆக்சுவலாக அவங்க யாருமே பார்க்கவும் மாட்டாங்க, மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஸோ தண்ணி விடாமல் எல்லாம் ட்ரையாக இருந்துச்சு. பார்த்தா வேஸ்ட்டு செடி மட்டும் புதராக இருந்துச்சு. இது வந்து பவளமல்லி செடிங்க. நான் தான் வச்சேன். செடியை வச்சது நல்லா மரமாகி இப்போ பூ பூக்குது. பூ பூத்து அங்கங்கே விழுந்து கிடக்குது. அந்த மரமே கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் காஞ்சி போய் கிடந்துச்சுங்க. கொஞ்சம் இலை மட்டும் இருந்துச்சு. வாழைத்தார் வந்து 2 மரத்தில் நல்லா ஊறி இருக்குங்க. அது இன்னொரு 2-3 நாளில் வெட்டிடலான்ட்டு இருக்கேன். கொண்டு போய் கடையில் கொடுக்கணும். ஆனால் இதை ஈஸியெல்லாம் சேல் பண்ண முடியறது இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக யாருமே அவ்வளோ சீக்கிரம் வாங்குறதில்ல. அதுவும் இல்லாமல் போனால் 2-3 தாருன்ட்டு இருக்குது. நிறைய பேர் இப்போ வாழைக்கன்று வச்சுருக்காங்க போல். ஒவ்வொரு கடையிலையும் 2-3 தார் வச்சுட்டு சீக்கிரம் வேறு பழுத்துருது. பழுத்தா ரொம்ப கருப்பு கலராக மாறிடுது சொல்லிட்டு நிறைய வாங்கி எல்லாருமே ஸ்டாக் வைக்கிறதில்ல. அதனால் 2-3 தார் வச்சுருந்தாலே இருக்குங்க. ஆல்ரெடி 2 இருக்குது 3 இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம். ஒரு 4-5 கடையை தேடி தான் அதை சேல் பண்ணவே முடியுதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு தான் கிடைக்குது. பட் ஃபஸ்ட் டைம் நான் வச்சு சேல் பண்ணுறதுனால கம்மி ரேட்னாலும் கொடுத்துட்டு வந்துடுறேங்க கடையில். வீட்டில் வச்சாலும் வேஸ்ட்டாக தான் போகும் அவ்வளோன்னு சொல்லிட்டு. இது வந்து நான் வச்சிருந்த ரோஜா செடிங்க. ஆல்ரெடி ஒரு விலாகில் போட்டிருக்கேன், ஷேர் பண்ணியிருப்பேன் உங்கள் கூட. பட் அதுவும் ஊருக்கு போனதுனால நல்லா மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஃபுல்லாக காஞ்சி போய் கிடந்துச்சு. அதுக்கும் தண்ணி பாய்ச்சி விட்டுட்டு வந்து பார்த்தேங்க. பறித்து வச்ச மருதாணி தழை அதுக்குள்ளே காஞ்சி போய் பாதி ட்ரை ஆயிடுச்சு. அப்புறம் மீதி வந்து இன்றைக்கி ஈவினிங், இன்றைக்கி மத்தியானம் எடுத்த விலாகுங்க இது. இன்றைக்கி ஈவினிங் வந்து நல்லாவே மொறு மொறுன்னு காஞ்சிச்சு. ஆனால் இன்னும் பவுட்ரு பண்ணல. நாளைக்கு பவுட்ரு பண்ணிட்டு டைம் கிடைக்கும் போது அப்ளை பண்ணிக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இதை கொண்டு போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மற்ற செடிங்களும் நிறையவே வச்சுருந்தேன். இது வந்து தூக்கி போட்ட கத்தாழைங்க. ஆக்சுவலாக நிறைய கத்தாழை முளைச்சிருச்சுன்னு சொல்லி நான் வச்சுருந்தது வேறு இடம். அதை நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். ஸோ அதுலேருந்து தூக்கி போட்டது தானாக முளைச்சி இவ்வளோ, இதுவே இவ்வளோ ஆயிடுச்சுங்க கத்தாழை செடி. பட் நான் ஃபஸ்ட்டெல்லாம் அடிக்கடி ஃபேஸ் கைக்கெல்லாம் அப்ளை பண்ணிகிட்டே இருப்பேன். இதையும் ஒரு விலாகில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன் அம்மா வீட்டில் இருக்கும்போது. இப்போ தான் கொஞ்சம் டைம் கிடைக்கிறது இல்லைனால எந்த மெயின்டெனன்ஸுமே இல்லை. ஆனால் அந்தந்த செடி அங்கங்கே தானாக முளைச்சிட்டு தாங்க இருக்குது. பவளமல்லி செடியை சுற்றி எந்த மற்ற களை செடி வராமல் இருக்கிறதுக்காக இப்போ க்ளீன் பண்ண எல்லாத்தையுமே அதை சுற்றி போட்டு வச்சுட்டேங்க. இந்த தென்னங்காயும் வந்து என்னோடய அத்தையோட அம்மா ஐடியா கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க, எப்படி காய் செலக்ட் பண்ணணும்னு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு நானே வச்சு விட்டுருக்கேன். நான் ஃப்யூச்சரில் பெருசாக விவசாயம் பண்ணும்போது அந்த மரம்லாம் தோட்டத்துக்குள்ளே போயிடும். கண்டிப்பாக அதை நட்டுனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக மரம் வந்து இன்னொரு வாழைத்தார் வந்து இவ்வளோ தாங்க இருக்குது. நான் வந்து மருந்து எதுவுமே அடிக்கிறதில்ல, நிறைய உரம் யூஸ் பண்ணுறதில்ல, அளவாக தான் யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ இருக்கிற சத்துக்கு இந்த அளவுக்கு தான் மரமே காய்க்குதுங்க. வாழை அளவாக தான் தார் விடுது.
இந்த எலுமிச்சை மரம் வந்து சுத்தமாகவே மொட்டை அடித்து விட்டுருந்தாங்க. ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்குது அதுவே. இது வந்து என்னோடய கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே இருக்குங்க. அப்போ வச்சது கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னும் பெருசே ஆக மாட்டேங்குது, காயும் காய்க்க மாட்டேங்குது. காய் காய்க்க வச்சிடலாம் எப்படியாவது ட்ரை பண்ணி. இந்த கொய்யா செடியும் வந்து ஆக்சுவலாக காஞ்சி போகிற நிலமையில இருந்துச்சுங்க. 2 கொய்யா செடி இருந்துச்சு, ஒன்று சுத்தமாகவே போயிடுச்சு. இதையே தான் வீட்டில் இருக்க எல்லா வேஸ்ட்டும் கொண்டு வந்து கொட்டி எப்படியோ தண்ணி ஊற்றி அது பண்ணி இது பண்ணி கடைசியில் இந்த அளவுக்கு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. மழையும் பெய்யறனால கொஞ்சம் சத்தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் காயெல்லாம் விடுது. ஆல்ரெடி ஒரு 2-3 காய் பறிச்சிருக்கேன். இப்போ தான் ஓரளவுக்கு நிறைய காய் வருதுங்க. அப்புறம் கருவேப்பிலை செடியும் நிறையா இருக்குது. இந்த எலுமிச்சை செடி வந்து ஒரு கல்யாணத்தில் கிஃப்டாக வாங்கிட்டு வந்தோம். இது வந்து வாழை மரத்துக்கு பக்கத்தில் தாங்க வச்சுருக்கேன். அப்போ தான் தண்ணி விட ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து மல்லிகை செடி வந்து வீட்டுக்குள்ளே இருந்ததை கொண்டு வந்து வெளியே வச்சுருந்தேன். ரோஸ் கட்டிங்கும் வந்து வீட்டுக்குள்ளே இல்லை, இன்னொரு சைடு இருந்துச்சு. அங்கே ஒரு சின்ன ஷெட்டு போடணுன்றக்காக இந்த இடத்துல மாற்றி வச்சது. பட் அந்த ரோஸ் அவ்வளோவா நல்லா பூக்கிறது இல்லைங்க. இந்த கத்தாழை செடி தான் நிறைய புதராயிடுச்சுன்னு சொல்லி அங்கே வெளியே வீசியிருந்தேன். வெளியே வந்து நிறைய ஆயிடுச்சு. உள்ளே 2 தான் அளவாக வச்சுருக்கேன். இந்த இடமே ஃபுல்லாக புதராக இருந்துச்சுங்க. வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அங்கேயே நின்று க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ரோஸ் கட்டிங்கை சுற்றி போட்டிருக்கேன். இதெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு மக்கிருங்க. மக்கி அதுவே உரமாக ஆயிரும். அதனால தான் எல்லா செடியும் சுற்றி சுற்றி அந்த களை செடிங்களெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டேன். இப்போது காமிச்ச இடம்தான் எப்படி க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு வேலையும் களை செடியும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் வந்து பசங்களுக்கு மேங்கோ ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு அப்படியே ஒரு மாங்கொட்டையை கொண்டு போய் புதைச்சி வச்சுட்டு வந்துட்டேங்க. தலையை அது இனி முளைக்குமா என்னன்னு தெரியல. அந்த இடத்துலையே இந்த கருவேப்பிலை செடி இருந்துச்சு. நல்லா தலை தலைன்னு இருந்தனால கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம், கருவேப்பிலை வீட்டில் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து கழுவி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. இப்படி டிஷ்யூ போட்டு கருவேப்பிலையை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே தாங்கும். இது வந்து என்னோடய தம்பியோட ஒய்ஃப் இப்படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஊருக்கு போய் பார்த்துட்டு நானும் இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தட் இது பண்ணுறேங்க. ஓகே, நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பண்ணாமல் இருந்திருந்தா. இதோட நம்ம கார்டன் டூர் முடிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய தோட்டமாக மாற்றிருக்கேன். இன்னும் பெரிய தோட்டமாக மாறணுன்றது தாங்க என்னோடய கனவு. போக போக கண்டிப்பாக இன்னும் நிறைய செடிகள் எல்லாம் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன் டெவலப் பண்ணதுக்கப்புறம். பாய்.